சகுந்தலா, காப்பி கொண்டா, லக்ஷ்மணன் வந்திருக்கான் பார். சமையலறையை நோக்கி குரல் கொடுத்த வைத்தியநாதன் தன் நண்பனிடம் பேச்சை தொடர்ந்தார். அப்புறம் சொல்லுடா லக்ஷ்மணா, உன்னோட கேஷியர் வேலை எப்படி போகுது? அட போடா நீ வேற. காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் திரும்ப திரும்ப பணத்தை எண்ணி எண்ணி ஒரே போர், வெறுப்பாக இருக்குடா, சலித்து கொண்டார் லக்ஷ்மணன். பணி ஓய்வுக்கு அப்புறம் வீட்லேயே சும்மா இருக்க போர் அடிக்குதுன்னு நீதானடா ஜவுளி கடையில் போய் வேலைக்கு சேர்ந்த? ஆமாம், அதிக சிரமமில்லாத வேலை, வருமானமும் வரும், நமக்கும் போர் அடிக்காமல் இருக்குமேன்னு சேர்ந்தேன். ஆனால் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாலும் போச்சு. சொல்லும் போதே வாங்கண்ணா என வரவேற்றபடி காப்பியுடன் வந்தாள் சகுந்தலா. பொதுவாக நலம் விசாரித்துவிட்டு இருவருக்கும் காப்பி கொடுத்த பின் அவள் உள்ளே போனதும் மௌனமாக இருவரும் காப்பியை எடுத்து குடிக்க ஆரம்பித்தனர். லக்ஷ்மணன் சலித்து கொள்வதிலும் நியாயம் இருப்பதாக தோன்றியது. வைத்தியநாதனுக்கு சில சமயங்களில் போரடித்தாலும் எந்த வேலைக்கும் போகவில்லை. அதற்கான நிர்பந்தமும் இல்லை. வங்கியில் உயரதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்று 2 வருடங்களாகியது. பென்ஷனை தவிரவும் கணிசமாக சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார். பூர்வீக சொத்தை விற்று கிடைத்த பணத்தில் இந்த பெங்களாவை கட்டி சுற்றிலும் தோட்டம் துறவுமாக வசதியாக வாழ்கிறார். ஒரு மகனும் மகளும் திருமணமாகி வாழ்க்கையில் நல்லபடி செட்டிலாகிவிட, ஒரு சில சமூக பணிகள் தவிர மனைவியுடன் கோவில் குளம் என்று ஓய்வுக்கு பின் நிம்மதியாக போகிறது வாழ்க்கை. அது கிடக்கட்டும் வைத்தா, பரமன் ஒழுங்கா வேலை செய்கிறானா? உனக்கு பிடிச்சிருக்கா? நானே சொல்லணும்னு நினச்சேன், நீ கேட்டுட்ட. பரமனை வாட்ச்மேன் வேலைக்குன்னு நீ சேர்த்து விட்ட. ஆனால் அவன் முழு நேரமும் தோட்டத்தில் தான் இருக்கான். அப்பப்போ கூப்பிட்டு தான் மற்ற வேலைகளை வாங்க வேண்டியதாக இருக்குது. சொல்லிக்கொண்டே நண்பனை அழைத்து போய் பின்பக்கம் தோட்டத்தை காட்டினார் வைத்தியநாதன். பார்த்ததுமே அசந்து போனார் லக்ஷ்மணன். பராமரிப்பின்றி காட்டுச் செடிகள் மண்டி கிடந்த அந்த தோட்டம் இப்போது நந்தவனமாகியிருந்தது. 3 மாதங்களுக்கு முன்தான் அவனை இங்கே சேர்த்து விட்டார். ஆனால் அதற்குள் ஒரு பக்கம் செடிகளில் செம்பருத்தியும் நந்தியாவட்டியும் சிரித்தன. மறுபக்கம் பாத்தி கட்டி வளர்க்கப்பட்ட வெண்டையும் கத்திரியும் செடி கொள்ளாமல் காய்த்திருந்தது. சிறு புல் போல் கொத்தமல்லியும் கீரையும் படர்ந்திருந்தது. வேப்ப மரத்தின் மீதும் மாமரத்தின் மீதும் அவரையோ பூசணியோ தன் கொடியை ஏற்றி கொண்டிருந்தது. பூச்சி அரித்த தென்னை மரங்களின் கீழ் மருந்து வைக்கப்பட்டிருந்தது. தோட்டம் எப்படி ஜொலிக்குது பார், கைத்தேர்ந்த வேலைக்காரன்டா அவன், பெருமையாக சொன்னார் வைத்தியநாதன்.
இதில் ஆச்சரியப்பட என்னடா இருக்கு? சேத்துலையும் நாத்துலையும் வாழ்ந்து பழக்கப்பட்ட அவனுக்கு உன் தோட்டம் எம்மாத்திரம்? ஊர் பக்கம் காணி நிலத்துக்கு சொந்தக்காரன் அவன். பாவம், நிலத்தை அடமானம் வச்சு 2 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி பொண்டாட்டிக்கு வைத்தியம் பார்த்து இப்போ கூட வயிற்றுப்பாட்டுக்காக பட்டணம் வரலை அவன். சீக்கிரம் 4 காசு சம்பாரிச்சு நிலத்தை மீட்கணுமாம் சொல்லிக்கிட்டு அலையிறான் பைத்தியக்காரன். ஏன்னா அடமானம் வாங்கினவன் நிலத்தில் சாகுபடி எதுவும் செய்யாமல் அப்படியே போட்டு வச்சுட்டானாம். அது இவனுக்கு தாங்கலை. மேலும் கொஞ்ச நேரம் அரசியல் பேசிவிட்டு கிளம்பிவிட்டார் லக்ஷ்மணன். டிவியை ஆன் செய்தார் வைத்தியநாதன். தலைப்புச் செய்திகளில் புவி வெப்பமயமாதலை தடுக்க ஆலோசிக்கும் உலக தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள நம் பிரதமர் வெளிநாடு சென்றிருப்பதாக தெரிவித்தனர். வடமாநிலத்தை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் தென் மாநிலத்தின் பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு தங்கக்கூரை அமைப்பதற்காக 1 கோடி ரூபாய் நன்கொடை அளித்திருப்பதை பெருமையுடன் கூறினர். அடுத்து உள்ளூரில் போதிய மழையின்மையால் விவசாயம் பாதித்து அதனால் ஏற்பட்ட நஷ்டத்தை சமாளிக்க முடியாமலும் கடன் தொல்லையாலும் விவசாயிகள் தற்கொலை என்று சாதாரணமாக சொல்லினர். அடிக்கடி வரும் இது போன்ற செய்திகள் அவருக்குள் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. கடன் தள்ளுபடி, இலவச மின்சாரம் என்று அரசு எவ்வளவோ சலுகைகள் தந்தும் ஏன் சோகம் தொடர்கதையாகவே இருக்கிறது? ஏற்கனவே விளைநிலங்கள் எல்லாம் கட்டடங்களாக மாறி வரும் நிலையில் இந்த அவலமும் தொடருமானால் நாளைய சாப்பாட்டுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று உலகையே அச்சுறுத்தும் இந்த கேள்வி அவருக்குள்ளும் அடிக்கடி எழத்தான் செய்தது. ஆனால் தனி மனிதன் என்னால் என்ன செய்ய முடியும் என்று தானே பதில் சொல்லிக்கொண்டு அடுத்த வேலையை பார்க்க போய்விடுவார். ஏனோ இன்று கோடி ரூபாய் பணம் பயன்பாட்டுக்கு வராமல் கோவில் கூரையில் முடக்கப்படுவதில் யாருக்கு என்ன லாபம்? அரசு இதை கண்காணித்து பணம் விவசாய பயன்பாட்டுக்கும் வர வரி சலுகை தந்து ஊக்குவிக்கலாமே என்று மனம் அதிகமாக சஞ்சலப்பட்டது. தூரத்தில் தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் விட்டு கொண்டிருந்த பரமன் கண்ணில் பட்டான். நல்ல வேளை இவன் அந்த மாதிரி முடிவுக்கு போகாமல் நம்பிக்கையோடு பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கிறான் என்று தோன்றியது. இவனைப் போல நிறைய விவசாய குடும்பங்கள் நகரங்களுக்கு இடம்பெயர்ந்து கட்டட வேலையிலும் மற்ற வேலைகளிலும் ஈடுபட்டு வருவது ஆரோக்கியமான விஷயமில்லை என்றாலும் வயிற்று பிழைப்புக்காக அவர்கள் இதை செய்தாக வேண்டியுள்ளது. அதிலும் பரமன் வித்தியாசமானவன். அடமானத்தில் மூழ்கிய நிலத்தை மீட்க இங்கே வந்து போராடுகிறான். ஆனால் நான் விவசாயம் பார்க்க ஆள் இல்லாமல் கிடந்த என் பூர்வீக நிலத்தை ஏதோ வெளிநாட்டு கார் கம்பெனிக்கு நல்ல விலைக்கு விற்று வந்த பணத்தில் இந்த பங்களாவை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று தப்பு செய்து விட்டதாக குற்ற உணர்வு ஏற்பட்டது. அவமானமாகவும் இருந்தது. நீண்ட நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்த அவரை தட்டி சாப்பிட அழைத்தாள் சகுந்தலா. மௌனமாக ஆழ்ந்த சிந்தனையுடனேயே சாப்பிட்டு முடித்தார். என்ன யோசனையெல்லாம் பலமா இருக்கு 2 நாளா? கேட்டுக்கொண்டே பக்கத்தில் வந்து அமர்ந்தாள்.
சொல்றேன். மகனும் மருமகளும் ஆஃபீஸ் போயாச்சா என்றவர் நேரடியாக விஷயத்துக்கு வந்தார். நாம கிராம பக்கம் போய் விவசாயம் பண்ணலாமா? அவர் முடிப்பதற்குள் பெரிதாக சிரித்தாள் சகுந்தலா. விவசாயத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்றாள் சிரிப்பினிடையில். ஏன் தெரியாமல்? எங்கள் தாத்தா கொள்ளு தாத்தா காலத்தில் விவசாயம்தானே தொழில். என் அப்பா வைத்தியராக வேலை பார்த்தாலும் இருந்த கொஞ்ச நிலத்தில் நெல் பயறுன்னு ஏதோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தார். அது மட்டும் இல்லை சக்குமா, நான் என்னை நம்பியோ என் பணத்தை நம்பியோ ஏன் மண்ணை நம்பியோ கூட விவசாயத்தில் இறங்குறதுக்கு முடிவு பண்ணலை. ஒரு நல்ல உண்மையான விவசாயியை நம்பி களமிறங்க போகிறேன். என்ன புரியலையா? நம்ம பரமனை தான் சொல்கிறேன். அவனோட நிலத்தை மீட்டு கொடுத்து அதில் சாகுபடி செய்யலாம். கிடைப்பதை அவன் பாதி நாம பாதி பிரிச்சுக்கலாம். என்ன சொல்கிற? திடீர்னு ஏன் இந்த யோசனை? பரமன் மேலே அப்படி என்ன அக்கறை?
இருண்டு கிடக்கிற ஒரு விவசாயி வாழ்க்கையிலாவது விளக்கேத்தலாம்னு தான். அதுவும் இல்லாமல் நிலத்தை உழுது தொழுது வாழ்ந்த எங்கள் பரம்பரையில் நான் அதை விற்று வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் பூமி தாய்க்கு என்னால் ஆன ஒரு சின்ன நன்றி கடனாக பரிகாரமாக இருக்கட்டுமே. சகுந்தலா முடிவு சொல்ல தெரியாமல் குழம்பி போய் தன் மகன் மகள் லக்ஷ்மணனுக்கு ஃபோன் செய்தாள்.
விக்னேஷ் ஆஃபீஸிலிருந்து வீட்டுக்குள் நுழைந்ததுமே, என்னப்பா என்னாச்சுப்பா உங்களுக்கு? பணத்தை ஏதாவது ஷேரில் போடுங்கன்னா கேட்காம இப்போ தேவையில்லாததெல்லாம் யோசிக்கிறீங்க என்றான்.
விவசாயத்தில் முதலீடு செய்தால் என்னடா தப்பு? எதுக்குப்பா அனாவசியமாக ரிஸ்க் எடுக்கணும்? ஷேர் பிஸ்னஸில் மட்டும் ரிஸ்க் இல்லையா? அதுபோல் இதில் நஷ்டம் வந்தாலும் என்ன? பென்ஷன் எனக்கு போதும். மனநிறைவுக்காக தான் இதை செய்கிறேன்.
அதற்குள் லக்ஷ்மணனும் வந்துவிட்டார். என்னடா கூத்து இது? ரத்தம் செத்து போகிற வயசில் ஏண்டா இப்படி ஒரு ஆசை? வாழ்க்கை நிம்மதியாக போகிறது பிடிக்கலையா உனக்கு? அப்படி இல்லடா லட்சு, இளரத்தம் ஓடினப்போ ரிஸ்க் எடுக்க பயமாக இருந்தது. ஏன்னா அப்போ காலை சுற்றி ஏகப்பட்ட பொறுப்பு, கட்டுப்பாடு. மருத்துவம் படித்து சமூக சேவையாக அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படணும்னு ஆசைப்பட்டேன். முடியாமல் போச்சு. சரி, வசதி வாய்ப்புகள் இருக்கும்போது நம்ம பையனையாவது டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவன் கம்ப்யூட்டர் பின்னாடி போயிட்டான். என்னப்பா நீங்கள், உங்கள் காலத்தில் வெறும் MBBS படித்தாலே போதும். ஆனால் இப்போ அப்படியா? முழுசாக 10-12 வருஷம் படிச்சுட்டு சில வருஷம் முறையாக பயிற்சிக்கு அப்புறம் தான் டாக்டர்னே ஒத்துப்பாங்க. உங்களோட ஆசைக்காக நான் அவ்வளவு பொறுமையாக படிக்கணுமா? இடைமறித்தான் விக்னேஷ்.
அதனால்தான் உன் விருப்பப்படியே விட்டுட்டேன். ஏன்னா படிப்பை திணிப்பதில் எனக்கு உடன்பாடில்லை. குடும்பத்தையும் வேலையையும் சரியாக கவனிக்க முடிகிற டீச்சர் வேலைதான் பார்ப்பேன்னு சொல்லி ரம்யாவும் மறுத்துட்டா. உங்கள் எதிர்காலத்தை திட்டமிட்டு நீங்கள் அணுகியது சந்தோஷம் என்றாலும் எல்லாரும் சுயநலமாக யோசிப்பது வருத்தமாகவும் இருந்தது. சரி, அதெல்லாம் முடிந்து போன கதை.
இப்போ எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. இப்போவாவது என் விருப்பத்திற்கு வாழ்ந்து பார்க்கப் போகிறேன் முடிவாக சொன்னவர் பரமனையும் கூப்பிட்டு விஷயத்தை விளக்கினார். அவன் உணர்ச்சி பெருக்கில் அப்படியே அவர் கால்களில் விழுந்தான். எல்லாமே மின்னல் வேகத்தில் நடந்தது. பரமனை அழைத்து கொண்டு திருவண்ணாமலை பக்கத்திலுள்ள அவன் கிராமத்துக்கு சென்று அடமானம் பெற்றவரிடம் பணத்தை கொடுத்து நிலத்தை மீட்டார்.
பரமனின் பெயரிலேயே பத்திரம் இருக்கட்டும் என்று சொல்லி அவனிடம் கொடுத்தபோது அதை வாங்கி கண்களில் பயபக்தியுடன் ஒற்றிக்கொண்டு அவரிடமே பத்திரமாக இருக்கட்டும் என்று திருப்பி கொடுத்து விட்டான். சரி என்று சொல்லி அங்கேயே வாடகைக்கு ஒரு வீடு பார்த்து முன்பணம் கொடுத்துவிட்டு ஊர் திரும்பினார். எல்லாம் சரிங்க, ஆனால் பரமனை அங்கே பார்த்துக்க சொல்லிட்டு நாம் அப்பப்போ போய் பார்த்தா போறாதா? நமக்கு அங்கே பொழுது எப்படி போகும் என்றாள் கவலையாய்.
சகுந்தலா, எல்லா கடமைகளும் முடித்து வசதியும் ஆரோக்கியமும் வாய்ச்ச நம்மை போன்றவர்கள் வெட்டியா இங்கே பொழுதை கழிக்கிறதுக்கு பதிலாக கிராமங்களுக்கு இடம்பெயர்ந்தா கிராமமும் செழிக்கும். வயதானவர்கள் இளைய சமுதாயத்துக்கு வழிவிட்டு இடம் விட்டு ஒதுங்கணும். அப்பத்தான் பிழைப்பு தேடி வரும் மக்களுக்கு நகரத்தில் இடம் கிடைக்கும். உனக்கு பொழுது போகலைன்னா சாயந்தரம் நேரத்தில் அங்கிருக்கிற குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடு. நான் யோகா கற்றுக் கொடுக்குறேன். அது போக அரை மணி நேர பயணத்தில் அருணாச்சலேஸ்வரர் தரிசனம். எல்லாத்தையும் விட சகுந்தலா, கோவில் கும்பாபிஷேகத்துக்கும் வெளிநாட்டு டூருக்கும் செலவு செய்தப்போ கிடைக்காத திருப்தி இப்போ எனக்கு கிடைச்சிருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கே 10-12 தென்னை மரங்கள் வேணும். கத்துங்குயிலோசை சற்றே காதில் பட வேணும் என்ற பாரதியாரின் விருப்பம், கனவு நமக்கு வசப்பட போகிறது சக்குமா. மறுவாரம் சாமான்களை ஏற்றிக்கொண்டு அந்த மினி வேன் திருவண்ணாமலை நோக்கி கிளம்ப பின்னாலேயே காரில் புறப்பட தயாராயினர் அந்த தம்பதியர். நினைச்சதை பிடிவாதமாக சாதிச்சிட்டீங்கப்பா என்றான் விக்னேஷ். மருமகளும் அதை ஆமோதித்தாள். ஏ போடா, சிரித்தார் வைத்தியநாதன்.
என் 20 வயசுல 40 வயசுல ஆசைப்பட்டது நடக்கல. இப்போ 60க்கு மேலேயாவது நடக்கட்டுமே. அதுவும் சின்ன ஆசைதான்டா. என் சார்பா வரும் சந்ததிக்கு 4 மரம் வளர்க்க போறேன், அவ்வளவுதான். வரட்டுமா என்றவரின் கன்னத்தில் வெரி கிரேட் என்று சொல்லி முத்தமிட்டான் விக்னேஷ். பேப்பரை படிச்சுட்டு அரை மணி நேரம் அதை பற்றி அனல் பறக்க விவாதம் பண்ணிட்டு பேப்பரை மடித்து வைக்கும்போதே பிரச்சனைகளையும் மறந்துவிடும் மக்கள் மத்தியில் பொது பிரச்சனைக்கு தீர்வு காண உன்னாலான முயற்சி எடுத்திருக்கேடா நீ. வாழ்க்கையில் தன்னிறைவு பெற்றுவிட்ட ஒவ்வொருத்தரும் உன்னை போல பொது பிரச்சனைகளை தேவைகளை தீர்ப்பதற்கு கை கொடுக்க ஆரம்பிச்சுட்டா இந்த பூமி நிச்சயம் வெப்பமயமாகாது, மாறா சந்திரனைப் போல குளிர்ச்சியாகும் என்றார் வழி அனுப்ப வந்த லக்ஷ்மணன். தொடர்ந்து, பக்கத்திலேயே அரக்காணி கிடைச்சா சொல்லுடா, நானும் வந்துடுறேன் என்றார். நீங்களும் வருகிறீர்களா?